இந்திய அணிக்கு நூலிழையில பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து அப்படி ஊசலாடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முப்பத்தஞ்சு ரன் எடுத்தா ஜெயிச்சிடலாம் இங்கிலாந்து அணியால். ஆனால் இந்திய அணி பொறுத்தளவு மூணு விக்கெட்டுகளை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்திய அணி ஜெயிச்சிடலாம். என்ன நடக்க போகுது? இன்னும் ஒரு நாள் கேப் இருக்குது. லைட்டு பிரச்சனை, அதாவது அதனால் நீங்கள் போயிட்டு திரும்பி நாளைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டியை வந்து நிறுத்திட்டாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திக் திக் நிமிடமாகவே இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷேர். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நான் ஒரு கட்டத்தில் வந்து இன்றைக்கி மேட்ச் பார்க்கும்போது நினச்சிட்டேன், அவ்வளோதான் கையை விட்டு போயிடுச்சு போல இருக்குது, சோலி முடிஞ்சு போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஹாரி ப்ரூக்காக இருக்கட்டும், எங்களோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூட்டை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரும் ஒரு சைடு விட்டு உரி உரின்னு உரிக்கிறாரு. பிரசித் கிருஷ்ணா அவர் ஒரு சைடு நூறு போடுறாரு. அவர் ஒரு ஓவர் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் கொடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழாவது ஓவரில் வந்து விக்கெட் போகுது, வந்து போப்போட விக்கெட் போகுது. அதுக்கப்புறமேட்டு இந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து சேர்றாங்க. அறுபத்தி ரெண்டு ஓவர் வரைக்கும் ரெண்டு பேர்த்தாலையும் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு ஓவருக்கு எப்படியாச்சும் ஒரு ஃபோர் அடிச்சிடுறாங்க. ஒரே ஒரு மெயின்டைன் ஓவர் மட்டும்தான் வந்து சிராஜால போட முடிஞ்சிச்சு. ரெண்டு பேர்த்தாலையும் அப்படி ஒரு ஆட்டி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. லிட்ரலி அவங்களுக்கு ஒரு பயமே இல்லாமல் வேற மாதிரி பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு இந்திய அணி பவுலர்களை வந்து கதிகலங்க வச்சுட்டாங்க. உண்மையிலே வந்து சுப்மன் கில்லால எதுவுமே பண்ண முடியல. அவரும் அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டும் பண்ண மாட்டேங்கிறாரு. கொடுத்து திரும்பி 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 பார்த்தீங்கன்னா சிராஜுக்கும் நம்ம ஆகாஷ் தீப்புக்கும் இவருக்கும் பிரசித் கிருஷ்ணாவுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் ஓவரை விட்டு பிரி பிரின்னு கிடிக்கிறாங்க. கடைசியாக தான் பார்த்தீங்கன்னா சரிப்பா இதுக்கப்புறம் வேலைக்காகாது போல இருக்கு, சரி நம்ம அண்ணன் ஜடேஜாவையும் வாஷிங்டன் சுந்தருக்கும் ஆளுக்கு ஒரு நாலு ஓவர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அவர் ஜடேஜான்னா சைடில் எப்படி போடுறாரு பார்த்தீங்கன்னா அவர் ஓவரையும் விட்டு பிரிக்கிறாங்க. கடைசியாக எனக்கே தோணுச்சு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போல, டிவி ஆஃப் பண்ணிட்டு படுத்தரலாமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ கொடுத்து வந்து இவரோட விக்கெட்டை எடுக்கிறாங்க. அவரும் சும்மா கிடையாதுங்க, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா சதம் போட்டார், இவருமே சதம் போட்டார். அவரோட விக்கெட்டை எடுத்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து எடுத்தார். அதன் பிறகு தான் ஒரு பிரேக் த்ரூ கிடச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ரூட் விக்கெட்டாக இருக்கட்டும், ப்ரூக்கோட விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போச்சோ அப்போ தான் வந்து மேட்ச் வந்து நம்ம கிட்ட வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஜேக்கப் பெத்தலுக்கு இதுக்கு மேலே சான்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. முப்பத்தோரு பால் வந்து ஆடி இருக்காரு, அஞ்சு ரன்னு மட்டும் தான் ஆடுறாரு. ஆனால் அந்த முப்பத்தோரு பால் வந்து எப்போ அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் ஆடிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு பால் கூட பார்த்தீங்கன்னா லிட்ரலி அவுட்டுன்ற மாதிரி போயிருச்சு. அங்கே வந்து ஒரு ஜர்க்காகி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு லக்கு கிடச்சி அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்தோம், நேற்று வந்து முதல் விக்கெட்டு வந்து போயிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெக்கெட்டாக இருக்கட்டும் சூப்பராக வந்து தொடங்கினாங்க. போப்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொண்டு போனாங்க. இவங்களோட விக்கெட்கள் போன பிறகு பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் தான் போயிருந்துச்சு. அதன் பிறகு இவங்களோட பார்ட்னர்ஷிப் தான் பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியலாகவே அமைஞ்சு இந்தியாவுக்கு உண்மையிலே கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர் விக்கெட் போன பிறகு தான் இந்தியா வந்து ஒரு பெருமூச்சு விட்டுச்சு. அப்பா நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லி லிட்ரலி மேட்ச் கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். கையை விட்டு போன மேட்சை இழுத்து பிடிச்சிருக்காங்க இந்திய அணி. எனக்கு இன்னொன்று என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லைட்டு பிரச்சனை மட்டும் இல்லை அப்படின்னா இன்றைக்கே வந்து ஜேமி ஓவர்டன் ஒரு சைடை தகடுதோம் தகடுதோம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஜ ஓவர்டன் வந்து நான் அவர் ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்கிறாரு, அவருமே பார்த்தீங்கன்னா தகடுதோம் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டை ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கே சூட்டோட சூட்டாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா ஜெயிச்சிருக்கலாம். இது நாளைக்கு போஸ்ட்பாண்ட் ஆகிறது யாருக்கு வந்து தவறான விஷயமா போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திய அணிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஓக்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஜுரி தான் இருந்தாலும் எங்கள் பயல்கள் நான் காப்பாற்றணும், நான் போட்டு அவர்லாம் பேட்லாம் கட்டு அவர் ரெடி ஆகிட்டு வந்துடுவார் போல இருக்குது. ஒரு சைடு நீங்கள் யோசிங்க, அவர் லிட்ரலி இந்த சைட்லேருந்து நான் ஒரு சப்போர்ட் பண்ணுறேன், நீ அந்த சைட்லேருந்து ஆடு, ஒன்ஸ் மட்டும் வேணாம் மாற்றி ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைட்டாக சப்போர்ட் பண்ணாருனாவே போதும், ஒரு பத்து ரன்னு பார்ட்னர்ஷிப் போட்டாருனாவே போதும். இந்த இடத்துலேருந்து நான் நேற்று சொல்லும் போது சொல்லியிருந்தேன் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தேன். அதிகபட்ச வாய்ப்பு இங்கிலாந்துக்கு இருக்குது. ஏன்னா நிறையா அவங்க பண்ணுற, ஏன்னா டூ டேஸ்க்கு அவங்களுக்கு கையில் இருக்குது, நூற்றி எண்பது ஓவர் அவங்க கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே மாதிரி தான் யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் போடணும், இல்லை ஒருத்தர் வந்து ஒரு நூறு ஒருத்தர் ஐம்பது போட்டாவே அந்த முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறத அழகாகவே குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அதே மாதிரியே தான் பண்ணாங்க. ரூட்டும் ப்ரூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு சதம் சதம் போட்டு பார்த்தீங்கன்னா கதம் கதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி இப்போ முப்பத்தஞ்சு ரன் இருக்குது, நாலு ஃபோர் அடித்தாவே பார்த்தீங்கன்னா பதினாறு, ஒரு அஞ்சு ஃபோர் அடித்தா இருபது, அப்படியே தட்டி தட்டிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ரன்னு போயிடணும். போன மேட்சில் நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ரன்னு வித்தியாசத்தில் தோத்தோம். கடைசியில் அதுக்கு முந்தின மேட்ச் மூணாம் மேட்ச் சொல்கிறேன், டெஸ்ட்டு வந்து அப்படி கிளைமேக்ஸில் வந்து இப்படி இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆப்பாகி போச்சு. அதனால அந்த மாதிரி எதுவும் மேஜிக் நடந்தால் மட்டும்தான் இந்திய அணியால் ஜெயிக்க முடியும். இப்போ எத்தனை பர்சன்ட் இந்திய அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, எழுபது சதவீதம் இங்கிலாந்து அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுக்காக ஒரு ஏதோ ஒரு மேஜிக் நடந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். முப்பத்தஞ்சு ரன் எளிய இலக்கு தான். ஆனால் எனக்கு ஜேமி ஸ்மித்தை மட்டும் என்னால் நம்பவே முடியாது. அவன் வந்து மோசமான பையன். ஏன்னா வந்து எப்போ எப்படி ஆடுவான்னு தெரியும். இப்போ ஒரு நாள் வந்து கேப்பும் இருக்குது, ஓவர் டன் இவங்க எல்லாம் உட்காந்து நல்லா பேசிடுவாங்க, மாப்பிள்ளை நீ ஒன்றுமே பண்ண வேணாம், நீ பாட்டுக்கு ஒரு சைடு நின்று ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஃபோரை மட்டும் அடிச்சுட்டு வேலையை முடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாப்புல. இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கீசன் அவருமே பார்த்தீங்கன்னா நல்ல பேட்டிங் பண்ணக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் தான். டங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணக்கூடியவர் தான். கடைசியில் தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ் வந்து இறங்கி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வருவார். அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட்டுகள் போயிருக்கு.
முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரன்கள் அடிச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு ரன் அடித்தா வெற்றி அப்படின்ற எளிய இலக்கு தான். எண்பது ஓவர்கள் கையில் இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடந்தால் மட்டும்தான் இந்திய அணியால் ஜெயிக்க முடியும். ஒரு கடார் முடார்னு போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளை வந்து பட்டு பட்டுன்னு எடுக்கணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அதாவது நம்ம விடவே கூடாது. இன்னும் இன்னைக்கே வந்து இன்னைக்கு ஃபுல்லாக பேட்டிங் பண்ணணும். இன்னைக்கு வரைக்குமே இந்திய அணி பேட்டிங் பண்ணிட்டு இன்னைக்கு தான் விட்டுருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு நானூற்றி ஐம்பது அதுக்கு மேலே அடிச்சிருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் நாள் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் நாள் கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் தான் பேட்டிங் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். மூணாவது நாள் வந்து நம்ம நல்லாவே பார்த்தோம், பேட்டிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்போ நாலாவது நாள்லாம் சொல்லவே தேவையில்லை, இன்னும் சூப்பராக இருக்குது. அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்களோட நல்ல நேரம் லைட்டிங் பிரச்சனால பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து அதுவே மூடிடுது. இங்கிலாந்து எங்கள் டீம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமன்னு சொல்லிட்டு வர்ண பகவான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேகங்களை வச்சு மூடி விட்டு போகிறாரு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதிக வாய்ப்பு அவங்க ஜெயிக்கிறதுக்கு இருக்குது. இந்திய அணி ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடந்து ஏதாச்சும் ஒரு நடந்துச்சு அப்படின்னா தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பவுலர்களையும் சும்மா சொல்லக்கூடாது. அந்த ஒரு விக்கெட் போன பிறகு வந்து வேற லெவலில் ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு ஓவரில் வந்து ஒரு பதினாறு ரன் வந்து பிரசித் கிருஷ்ணா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடு திருப்பினாரு, அது வேற லெவலில் போச்சு. அதே மாதிரி ஒரு விக்கெட் போன பிறகு பார்த்தீங்கன்னா மேட்சை அப்படியே கட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் அந்த கான்ஃபிடன்ட் வந்து கொடுத்துருச்சு இந்திய அணிக்கு. வேற மாதிரி வந்து அதுக்கப்புறமேட்டு பவுல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஓவர்கள் போட்டு கிளிகளும் கிளிய ஆரம்பிச்சிருச்சு. ஆகாஷ் தீப் வந்து இன்ஜுரி கன்சர்ன் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் போட்டிருக்காரு, எண்பத்தஞ்சு ரன் கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. பிரசித் கிருஷ்ணா அவர் சைடுக்கு அவர் ஒரு செஞ்சுரி போட்டாப்ல போட்டு மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. நம்ம சிராஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஜடேஜாக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தருக்கும் வந்து ஓவர்கள் வந்து நாலு நாலு ஓவர்கள் தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஃபிஃப்த் டேல மேபி அவங்களுக்கு கொடுத்து ஏதோ ரொட்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு போக்கில் தான் வந்து ஏன்னா கிழிச்சிருவாங்க. ஏன்னா அஞ்சே பவுலர்ஸ் தான் இருக்காங்க, அதை வச்சா ரொட்டேட் பண்ணி ஆகணும். இங்கேருந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த முப்பத்தி ஐந்து ரன்களை வந்து அடிக்க விடாமல் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு இமாலய வெற்றியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யங் டீமுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாகவே இருக்கும். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.